Hello viewers, welcome back to உங்கள் ஃபார்ம் ஈஸி. எமது சப்ஸ்கிரைபரின் கேள்விக்கு விடை அளிக்கும் விதமாகவும் உலகில் பலராலும் பயன்படுத்தப்படும் உடல் ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் விட்டமின் இ பற்றி பார்ப்போம். இது உங்கள் உடலுக்கு ஏன் அவசியம், இதில் உள்ள முக்கிய பயன்கள் என்ன மற்றும் எங்கு கிடைக்கிறது என்பதனை பற்றி முழுமையாக பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தயவு செய்து ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பாருங்கள். விட்டமின் இ என்பது கொழுப்பில் கரையும் ஆன்டிஆக்சிடன்ட் ஆகும். இது உங்கள் உடல் சருமத்தின் சேதத்தை குறைத்து சுற்றியுள்ள சூழல் அழிவுகள் மற்றும் உயிரணு சேதங்கள் ஆகியவற்றிலிருந்து காப்பாற்றுகிறது. பொதுவாக விட்டமின் இ எட்டு வடிவங்களில் காணப்படுகின்றது. எனினும் நாம் அல்பாடோகோஃபெரோல் என்று அழைக்கும் விட்டமின் ஈயின் முக்கிய வடிவத்தையே அதிகளவில் பெற்றுக்கொள்கின்றோம். இந்த விட்டமின் உங்கள் உடலுக்கு தேவையான சத்து அளவை வழங்குவதன் மூலம் உங்கள் சருமம், முடி, இதயம் மற்றும் கண்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. விட்டமின் ஈயின் பயன்கள் எமது உடலில் பரந்த அளவில் உள்ளன. விட்டமின் ஏ உங்கள் சருமத்தை சூரியகதிர்களில் ஏற்படும் சேதத்திலிருந்து காப்பாற்றுகிறது. இதை இயற்கையான சன் ஸ்கிரீன் என்றால் மிகையாகாது. இது உங்கள் சருமத்தை இரலிப்பாக வைப்பதுடன் தோல் சிதைவுகளை தடுக்கும். அதுவும் சருமத்தை அழகாக பராமரித்து உங்கள் பரிபூரண சருமத்தை பாதுகாக்கும். இது முகப்பருக்கள், நரம்பியல் மாற்றங்கள் மற்றும் சுருக்கங்களை குறைக்க உதவுகிறது. முடி உதிர்வை குறைத்து முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் விட்டமின் இ பயன்படுகிறது. இது வெப்பத்தால் அல்லது கெட்ட மாற்றங்களால் பாதிக்கப்பட்ட முடி வளர்ச்சியை பராமரிக்கவும் உதவும். விட்டமின் இ இரத்த ஓட்டத்தில் சரியான சீர்திருத்தத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் இதய நோய்களின் அபாயம் குறைக்கப்படும். வயதானவர்கள் அதிகம் சந்திக்கும் கண்பார்வை குறைபாடு மற்றும் மக்குலர் டெஜெனரேஷன் போன்ற பிரச்சனைகளை தவிர்க்கவும் குறைக்கவும் உதவுகிறது. உங்கள் உடலின் பாதுகாப்பு அமைப்புகளை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகளவில் வலுப்படுத்தும். விட்டமின் ஈனை இயற்கையாகவே இலகுவாக எம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். உதாரணமாக பாதாம், பிஸ்தா, சூரியகாந்தி விதைகள், பச்சை காய்கறிகள், கீரை வகைகள் முக்கியமாக புரோக்கோலி, முட்டைக்கீரை மற்றும் எண்ணெய் வகைகளான சூரியகாந்தி எண்ணெய், ஒலிவ் எண்ணெய் மற்றும் வீட் ஜெர்மெண்ணெய் என்பவற்றோடு பழங்கள் மூலமும் பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக அவகாடோ. இந்த வகையான உணவுகள் உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கப்படும்போது விட்டமின் ஈயின் குறைபாடுகள் ஏற்படாது. விட்டமின் இ ஆனது இன்றைய காலகட்டத்தில் செயற்கையான பல வடிவங்களிலும் கிடைக்கப் பெறுகின்றது. உதாரணமாக கெப்சூல், பல மல்டிவிட்டமின்களின் சேர்வையாக சப்ளிமெண்ட் என்பவற்றை கூறலாம். விட்டமின் ஈயின் குறைபாடு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். சருமத்தின் உலர்ச்சி, வறண்ட தோல், கண் வறட்சி, முடி உதிர்வு, முடி பலவீனம் ஆகுதல், மார்பு மற்றும் தசைகள் நலம் மற்றும் உறுதி குறைவடைதல், பார்வை குறைபாடு மற்றும் மக்குலர் டெஜெனரேஷன் போன்றவற்றை கூறலாம். மிகவும் முக்கியமான ஒன்று, அதிகமாக விட்டமின் ஈயை சாப்பிடுவதன் மூலம் இரத்த சிபை குறைபாடு ஏற்படலாம். இலகுவாக கூறினால் இரத்த உறைவை தாமதப்படுத்தும் மற்றும் தலைவலி, வாந்தி, வயிற்றுப்போக்கு, சோர்வு போன்ற பக்க விளைவுகள் ஏற்படலாம். அதிகமான விட்டமின் இ மூளையில் இரத்த கசிவை ஏற்படுத்தும் ஸ்ட்ரோக் அபாயத்தை அதிகரிக்கும். இது ஹெமராஜிக் ஸ்ட்ரோக் எனப்படும்.
அதிக அளவிலான விட்டமின் ஏ சில மருந்துகளுடன் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும். இரத்த ஒடுக்க மருந்துகளான வார்ஃபரின் போன்றவற்றுடன் உட்கொள்ளும் போது இரத்த சிகை அபாயத்தை அதிகரிக்கும். கீமோதெரபி அல்லது கதிரியக்க சிகிச்சையின் பயனை குறைக்கலாம். அதனால் விட்டமின் ஈயை நிரந்தரமாக பரிந்துரைக்கப்படும் அளவுகளில் மட்டும் எடுத்துக் கொள்ளவும். அதாவது ஒரு நாளைக்கு பதினைந்து மில்லிகிராம் போதுமானது. இவ்வாறான பிரச்சினைகள் உள்ளவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், ஈரல் சம்பந்தமான நோய் உள்ளவர்கள் விட்டமின் இ பயன்படுத்த முன் வைத்திய ஆலோசனை பெறுவது உகந்தது. சப்பிள்மெண்ட்களை பயன்படுத்துவதாக இருந்தால் காலையில் பயன்படுத்துவது நல்லது. இயற்கையான விதைகள், பருப்பு மற்றும் எண்ணெய்களை உணவில் அதிகமாக சேர்க்கவும். விட்டமின் ஏ உங்கள் உடலின் பராமரிப்பு மற்றும் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. எனவே பரிந்துரைக்கப்பட்ட அளவு கடைபிடித்துக் கொள்ளவும். இன்று நாம் விட்டமின் ஏ பற்றிய அனைத்து முக்கிய தகவல்களையும் அறிந்துள்ளோம். அதன் நன்மைகள், இயற்கை மூலாதாரங்கள் மற்றும் குறைபாடு விளைவுகள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என கருதினால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.